ஓம் விநாயகா போற்றி. அனைவருக்கும் நல் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ராகு கேது பற்றி பரவலாக இப்பொழுது திருமண காலத்தில் தோஷங்களாக குறிப்பிடப்பட்டு ஆராயப்பட்டு வருகிறது அறிவீர்கள். பொதுவாக ராகு கேது தோஷம் அனைவரையும் பாதிக்குமா? ராகு கேது தோஷம் இருந்தால் என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்? ராகு கேது உள்ள தோஷம் உள்ளவர்களை ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகத்தோடு தான் இணைக்க வேண்டுமா என்பது போன்ற பல சந்தேகங்களுக்கு இப்பதிவில் விளக்கமான பதில்களை பார்ப்போம். பொதுவாக ராகு கேது என்பது நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், அதாவது பரு உரு இல்லாத கிரகங்கள் இவைகள். இவைகள் இரண்டும் பாவ கிரகங்கள் வரிசையில் தான் வருகிறது. அந்த வகையில் இந்த ராகு கேதுக்கள் மற்ற கிரகங்களை விட வலுவுடையது. அதாவது குஜாதிகள் குஜாதிகள் எனப்படும் செவ்வாய், புதன், குரு, சனி, சுக்கிரன் இந்த ஐவர்களையும் அஸ்தமனம் செய்யக்கூடியவர் சூரியன். ஆனால் இந்த சூரியனையே கிரகணம் செய்யக்கூடியவர் ராகு கேதுக்கள். எனவே கிரக பலத்திலும் அதிக பலம் உள்ளதாக ராகுவும் கேதுவும் கூறப்படுகிறது. கேதுவே மிக அதிக பலம் உள்ள கிரகமாக ஜோதிட நூல்களில் கூறப்படுகிறது. இந்த இந்த ராகு கேதுக்கள் என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றால், பொதுவாக இவைகள் ஆக்கிரமிப்பு தன்மை அதிகம் உள்ளது. எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டின் பலன்களை ஆக்கிரமிக்கும். அதேபோல் கேந்திரங்களில் இருக்கும் கிரகங்களின் பலன்களையும் ஆக்கிரமித்து தன் தசா புத்திகளில் கெடுக்கும் வல்லமை உடையது. முக்கியமாக ராகு கேது தோஷம் என்று கூறப்படுவது பொதுவாக லக்னம், ராசி, காரக ரீதியாகத்தான் ஒரு தோஷங்களை ஆராய வேண்டும் என்பது பொது ஜோதிட விதியாக இருந்தாலும், தோஷங்கள் லக்ன ரீதியாக அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற கருத்துக்களின் அடிப்படையில் ராகு கேதுவை லக்னம் ரீதியாக மட்டுமே இப்பொழுது பயன்படுத்தி வருகிறார்கள். ஏனென்றால் தோஷமே இடைக்காலத்தில் இடைச்சேரலாக வந்த தோஷங்கள் தான். செவ்வாய் தோஷம் என்பதுதான் முற்காலத்தில் இருந்தது. எனவே இந்த ராகு கேது தோஷங்கள் லக்கணத்திற்கு லக்கணத்திலோ இரண்டாம் வீட்டிலோ களத்திரஸ்தானம் என்னும் ஏழாம் வீட்டிலோ ஆயுள்ஸ்தானம் என்னும் எட்டாம் வீட்டிலோ இருந்தால் ராகு கேது தோஷமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதாவது ராகுவும் கேதுவும் சம சப்தமான அமைப்பில் தான் ஜாதகத்தில் அமைந்திருக்கும். ஒன் எயிட்டி டிகிரியில் இருவரும் இருப்பார்கள் எப்பொழுதுமே. எனவே ஒன்றில் ஒன்று இருக்கும்போது ஏழில் மற்றொன்று இருக்கும், இரண்டில் ஒன்று இருக்கும்போது எட்டில் இன்னொன்று இருக்கும். எனவே ஒன்று ரெண்டு ஏழு எட்டாம் இடங்கள் இந்த ராகு கேதுகளுக்கு தோஷமான இடங்களாக கூறப்படுகிறது.
ஆனால் இவைகள் ராசிகள் ரீதியாகவும் ஆராய்வது நான் சில நிலைகளில் க கடைபிடித்து வருகிறேன். ஏனென்றால் இதில் தோஷங்கள் எப்பொழுது ஏற்படும் என்றால், பொதுவாக ஒரு கருத்தே, தோஷங்கள் என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட பாவக்கிரகங்களின் தொடர்புகள் ஏற்படும் போதுதான் கடினமான பாதிப்புகள் ஏற்படுத்தும். உதாரணமாக ராகு மட்டும் தனியாக இருந்தால் பெரிய அளவில் பாதிப்புகள் கொடுப்பார் என்றால் கொடுக்க மாட்டார். அவர் செவ்வாய் சனி போன்ற பாவருடன் சேர்ந்து அல்லது அசுப ஆதிபத்திய கிரகங்களுடன் சேர்ந்து அல்லது அசுப கிரகங்களுடன் சேர்ந்தால் மட்டுமே அந்த ராகு கேதுக்கள் கடுமையான தோஷத்தை தரும். வீடு கொடுத்தவர் மறைந்து மறைவுஸ்தானங்களில் இருந்தாலும் பாதிப்புகளை தரும். எனவே இந்த அமைப்புகளில் தோஷங்களை கணக்கிடுவது சிறப்பாகும். முக்கியமாக ராகு கேதுக்கள் ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் இருந்தால் தோஷம் என்று கணக்கிடுவதை விட அவர்கள் பாவக்கிரகங்களின் தொடர்புடன் மேலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா, வீடு கொடுத்தவனும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா, இணைந்த பார்வை சேரும் கிரகங்களும் பாவக்கிரகங்களா என்பதையும் ஆராய்ந்து லக்னம் ராசி ரீதியாகவும் ஆராய்ந்து அம்ச ரீதியாகவும் ஆராய்ந்து ராசி அம்ச ரீதியாகவும் ஆராய்ந்து ஒரு முடிவு ஏற்படுவது சிறப்பாகும். அப்பொழுதுதான் அந்த தோஷத்தின் முழு பலனை நாம் அறிய முடியும். எனவே இந்த விதத்தில் ஆராய்ந்து அந்த கிரகங்கள் தோஷம் உள்ளதா அல்லது சுபர்களின், ஏனென்றால் ராகுக்கு யோகத்தையும் தரக்கூடியவர்கள். ராகு பெரிய வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கக்கூடியவர், எதிர்பாராத தன யோகங்கள் தரும், யூக வணிகங்கள், ஷேர் மார்க்கெட் போன்ற வகை வகைகளிலும் சிறப்பான யோகங்களை கூறக்கூடியவர். கேதுவும் அப்படித்தான், குருவுடன் சேர்ந்து கேல யோகம் எனும் கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த வகைகளில் முதலில் ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் எந்த நிலையில் உள்ளது, அவருடன் கிர தொடர்பு கொண்ட கிரகங்கள் அமைப்புகள், வீடு கொடுத்தவன் அமைப்புகள், ராசி அம்சங்கள் ரீதியாக ஆராய்ந்து தோஷங்களின் அளவை பார்த்து கொள்ள வேண்டும். அதிலும் எப்பொழுதும் பார்ப்பது போல் லக்னம் லக்னாதிபதி சார்ந்த ராசி ராசி அதிபதி ரீதியின் வலுவையும் ஆராய்ந்துதான் தோஷங்களின் பாதிப்புகளின் அளவுகளை ஓரளவுக்கு கணித்து கொள்ள வேண்டும். இந்த ரீதியில் ஏற்படும் ராகு கேதுக்கள் பொதுவாக சுபத்தன்மையில் அமைந்துவிட்டால் அந்த ராகு கேதுக்கள் தோஷத்தை தராது. எனவே இவைகள் பரிகார ராகு கேது, பரிகார செவ்வாய் என்று கூறுகிறோமோ அல்லவா, அதை போலவே பரிகார ராகு கேதுக்களாகவும் ஏற்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பாதிப்பு இல்லாத ராகு கேதுக்கள். அப்போ பாதிப்பு இல்லாத ராகு கேதுகளுக்கு சுத்த ஜாதகத்தை இணைக்கலாமா என்றால் இணைக்கலாம், பெரிய பாதிப்புகள் ஏற்படுவதில்லை அனுபவ ரீதியாக. ஆனால் அவர்கள் ராசி ரீதியாகவும் நான் ஆராய்ந்து லக்னம் ராசி ரீதியாகவோ காரக ரீதியாகவோ அந்த பாதிப்புகள் இருந்தால் உறுதியாக பாதிப்புகள் நான் நான் அவ்வாறு தான் நினைக்கிறேன், ஏற்படுத்துவதில்லை.
ஆனால் பாவத்துவமாக உள்ள ராகு கேதுக்களுக்கு சில ஆய்வுகளை செய்துதான் எதிரி தரப்பினரும் ராகு கேதுக்களை இணைக்க வேண்டும். அடுத்ததாக முக்கியமாக எந்த வகையில் நீங்கள் இணைத்தாலும் ராகு கேது உள்ள ஜாதகத்தை ராகு கேது ஜாதகத்தோடு இணைத்தாலும் சரி, அல்லது ராகு கேது ஜாதகம் உள்ளவர் ராகு கேது இல்லாத ஜாதகத்தோடு இணைத்தாலும் சரி, முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் திசைகள் அமைப்புகள். எந்த வயதில் அந்த திசைகள் வருகிறது, அந்த திசா புத்திகளின் அமைப்புகள் எவ்வாறு இருக்கிறது. எனவே அந்த வகையில் ஒருவருக்கு திசைகள் அந்த ராகு திசைகள் நடக்கும்போது அடுத்தவருக்கு ராகு திசையோ அல்லது அவயோக திசையோ இணைகிறதா என்பதையும் ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். முக்கியமாக சுபகிரகம் திசைகள் இந்த கிரகத்தின் திசைகள் நடக்கும்போது இணைப்பது சிறப்பாகும். பொதுவான விதிதான் திருமண பொருத்தத்தில். யோக திசைகள் இருப்பவர்களுக்கு அவயோக திசைகள் இணைவுகள் இருந்துக்கலாம், அவயோக திசைகள் இருப்பது யோக திசைகள் இணைவுகள் இருக்கலாம் என்பதுதான் ஓரளவுக்கு திசை அனுகூலத்தை ஏற்படுத்தும் அமைப்பாகும். அந்த வகையில் ராகு கேதுவை பொறுத்த முக்கியமாக திசைகளின் அமைப்புகளை ஆராய்வது சிறப்பாகும். ஏனென்றால் ராகு கேதுக்கள் பிரிவினைக்கு எண்ணங்களை தோ எண்ணங்களை கொடுக்கும், ஈகோவை அதிகமாக கொடுக்கும், விதண்டாவாதம், பிடிவாதம், கருத்து வேறுபாடுகளை கொடுப்பதில் முன்னிலை வைப்பது ராகு கேதுக்கள் தான். எனவே குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய நிலைமையும், அதே போல் சம்பிரதாயத்துக்கு மாறுபட்ட நிலையில் செயல்படக்கூடியவர்கள், சட்டத்திற்கு விரோதமான வழிகளில் செயல்படக்கூடியவர்களும் இந்த அமைப்புகளில் ராகு கேதுக்கள் அந்த தனித்தன்மையை கொடுக்கும். எனவே தான் இந்த ராகு கேது தோஷத்தை ஓரளவுக்கு நாம் முக்கியமாக எடுத்துக்கொண்டு இப்பொழுது கடைபிடித்து வருகிறோம். ஆனால் அவைகளின் நிலைகளையும் அமைப்புகளையும் ஆராய்ந்துதான் அந்த தோஷத்தை நாம் முழுவதுமாக கணக்கிட்டு பொருத்தங்களை அமைக்க வேண்டும். அந்த வகைகளில் ராகு கேது இல்லாதவர்களை இணைப்பது பெரிய பாவமாகவோ பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று பயப்பட தேவையில்லை. அவர்களின் பாதிப்பில்லாத செவ்வாய் ராகு கேதுக்களை இணைக்கும் போது அவைகள் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்துவதில்லை. ஏனென்றால் ராகு கேதுக்களின் திசைகள் முக்கியமாக திருமண காலத்தில் வராமல் பார்த்து கொள்வது சிறப்பாகும். அப்படி வந்துவிட்டாலும் அவர்கள் சுபநிலையில் இருக்கும் போது செய்வது சிறப்பாகும். அதே போல் புத்திகளிலும் அப்படித்தான். புத்திகள் ராகு புத்திகள் வரத்தால வருடக்கணக்கில் தான் வரும். அந்த புத்திகளிலும் நாம் திருமண நேரத்தில் வரும் புத்தி ராகு புத்தி நடந்தால் கவனமாக ஆராய்ந்து தான் அந்த காலத்தை நிர்ணயிக்க வேண்டும். ஏனென்றால் அவைகள் புத்திகளிலும் பாதிப்புகளை ஓரளவுக்கு தரக்கூடியவர்கள் தான். அந்த வகைகளில் எப்பொழுதுமே இரு ஜாதகங்களின் இணைவுகளையும் திசா புத்தி ஆய்வுகளையும் இணைத்துத்தான் ஒரு பொருத்தத்தை அமைத்து தோஷங்களை சமப்படுத்த வேண்டும் ஒழிய தோஷ சாமியம் என்று பொதுவாக கூறிக்கொண்டு ராகு கேது ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் இருந்த ராகு கேதுக்கு ராகு ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் இருக்கும் ராகு கேது இணைப்பது என்பது சரியான வழி ஆகாது.
எனவே நுணுக்கமாக ஆராய்ந்து ராகு கேது தோஷம் உள்ளவர்களை ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கும் இணைக்கலாம், ராகு கேது தோஷம் இல்லாதவர்களுக்கு இணைக்கலாம். ஆனால் கிரகங்களின் ஆய்வுகள், லக்னம், லக்னாதிபதி நிலைகள், தசாபுத்திகளின் அமைப்புகளிலேயே ஆராய்ந்துதான் உறுதியான முடிவை இறுதி செய்ய வேண்டும். எனவே இந்த வழிகளில் சிறப்பான முறையில் ராகு கேதுக்களை பற்றி நீங்கள் அறிந்து ஓரளவுக்கு ஆராய்ந்து சரியான முறையில் பொருத்தங்களை அமைத்து நல்வாழ்வுக்கு வழிகாட்ட வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.